கோங்கு மரம். கோங்கு மரத்தின் தாவரவியல் பெயர் ஹாப்பியா பர்விட் புளோரோடா பெட் என்பதாகும். இது டிப்ட்ராகார்பாசியே குடும்பத்தை சேர்ந்தது. இம்மரத்திற்கு முள்ளிலவு என்ற பெயரும் உண்டு. இதன் இலைகள் கைப்போல் பிரிந்த நிலையில் இருக்கும். கோங்கு நெடி தொங்கி வளரும். இம்மரத்தின் மலர்கள் செந்நிறமாக இருக்கும். வெண்ணிற பஞ்சில் பொதிந்த வளவளப்பான உருண்ட விதைகள் கொண்டிருக்கும். கொங்கு மிகவும் வலுவான மரம் மட்டுமல்ல, நீடித்து உழைக்கும். தேக்கு மரத்தை போல் கொங்கு மரத்தையும் கரையான் தாக்காது. வெப்பத்தையும் மழையையும் தாங்கும். இப்போதெல்லாம் செலவை குறைக்க ஜன்னல்கள், கதவுகள் செய்ய கொங்கையை தான் பயன்படுத்துறாங்க. மரமெங்கும் கூம்பு வடிவ முட்கள் வளர்ந்திருக்கும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
தமிழகத்துக்கு காடுகளில் ஆற்றோரங்களில் கோங்கு வளர்ந்து நிற்கும். இதன் இலை, பூ, விதை, பட்டை, பிசின், பஞ்சு வேர் ஆகியவை மருத்துவ பயன் மிக்கவை. வேர்கள் மிகவும் உறுதி வாய்ந்தது. அது மண்ணரிப்பை தடுக்க உதவும். இதன் இலையையும் வேரையும் வெந்நீரில் இட்டு காய்ச்சி அருந்தி வந்தீர்கள் என்றால் உங்களது அக உறுப்பு அழற்சியையும் தணிப்பதுடன் உடலும் பலம் பெறும். பூவை துவையலாக செய்து சாப்பிட்டால் சிறுநீர் பெருகுவதுடன் மலச்சிக்கலையும் நீக்கும். விதையும் பிசினும் இரத்த விருத்திக்கு நல்ல மருந்து. மரக்கட்டைகள் படகுகள் செய்யவும் பாலங்கள் கட்டவும் ரயில் பாதை கட்டைகள் செய்யவும் பயன்படுகின்றன. கடைசல் வேலைகளுக்கு ஏற்றாற்போல் இருப்பதால் பரிசு பொருட்கள், சிற்பங்கள், அலங்கார பொருட்கள் செய்யவும் கோங்கு மரம் பயன்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் திருமங்கலக்குடி அருள்மிகு பிராணநாதேஸ்வரர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருள்மிகு மதுவனேஸ்வரர், திருத்துறைப்பூண்டி வட்டம் கச்சனம் கைச்சினேஸ்வரர், கைச்சிநாதர் ஆகிய திருக்கோவில்களில் தலவிருட்சமாக இருக்கிறது கோங்கு மரம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.